உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீர்ந்திடுமே. இன்றைய தொகுப்பிலே நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகருக்கு விநாயகி, வைநாயகி, விக்னேஸ்வரி, கணேசினி, கணேஸ்வரி, ஐங்கனி எனும் பெண்பால் சிறப்பு பெயர்களும் உண்டு. இந்து மதத்தில் மட்டுமல்ல, பௌத்த சமண மதங்களில் கூட சிறப்பான வழிபாடும் சிறப்பும் இவருக்கு உண்டு. அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் அதிசயங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை பதினோராவது நாள். இன்று சர்வ ஏகாதேசி. ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னாருக்கு கண்ணாடி மாளிகையிலே எழுந்தருள சுவாமி மலை முருகன் தங்க பூமாலை சூரிய அருளல் மழை பெய்வதற்கு வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை குளிகை, மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை யமகண்டம், காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி ஏகாதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து இருபத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெருமாள் கருடனை பற்றி சொன்னது என்ன? பெருமாள் கருடனை வெற்றிக்கு அறிகுறியாய் நீ என் கொடியில் விளங்குவாய் என்று வரமளித்து வாகனமாய் ஏற்றுக்கொண்டுள்ளார். சமஸ்கிருத மொழியிலே கருடன் என்பதற்கு பெரும் சுமையை சுமப்பவன் என்று பொருள். நவநாகங்களில் ஆதிசேஷனை இடதுகால் நகத்திலும், குளிகனை கழுத்தில் பின்புறத்திலும், வாசுகியை பூ நூலாகவும், தட்சகனை இடுப்பிலும், கார்கோடனை கழுத்தில் மாலையாகவும், பதுமம் மற்றும் மகா பதுமம் எனும் நாகர்களை இரண்டு காதணிகளாகவும், சங்கசூடனை தலைமுடியிலும் அணிந்திருப்பார். இவர் பெருமாளின் கொடியாய் விளங்குகின்ற காரணத்தால் பெருமாள் கோயில்களிலே கொடி மரமானது துவஜ சதம்பம் என்று, கருட சதம்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவருக்கு பெரிய திருவடி என்ற ஒரு பெயரும் உண்டு. நன்மைகள்: ஆடி சுக்கில பஞ்சமி திதியிலே கருட பகவானை வணங்கும் பக்தர்களுக்கு நல்ல குழந்தை பேறு வாய்க்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் அமைவார். ஸ்ரீ கருடனுக்கு அமுத கலசம் என்ற ஒரு மோதகம் கொழுக்கட்டை மிகவும் விருப்பமாகும். அதனால் இவரை மோதக மோதர் என்று அழைப்பதும் உண்டு. ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ கருடன், கடல் முத்து மூவரும் சுவாதி நட்சத்திரத்திலே தோன்றியவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் ஸ்ரீ கருடனை வணங்கினால் நன்மைகள் பெருகும். கருட தரிசனம் சுபசகுனமாகும். வானத்தில் கருடன் வட்டமிடுவது, கத்துவது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. கோயில்களில் கும்பாபிஷேகம், யாகம், சிறப்பு வழிபாடுகள் நடக்கும் பொழுது கோயிலுக்கு நேர்மேல் கருடன் வட்டமிடுவதையும் இன்றும் காணலாம். சபரிமலையிலே ஐயப்பனின் திருவரங்க ஆபரணங்களை கொண்டு வரும் பொழுது ஊர்வலப்பாதை முழுவதும் கருடன் வட்டமிட்டபடியே இருக்கும். இதை இன்றைய அளவும் தரிசிக்கின்றோம். கருட சேவைக்கு தனி சிறப்பு உண்டு. இரட்டை குடை பிடித்திருக்க கருட வாகனத்தில் எழுந்தருளல் பெருமாள் தரிசிப்பதால் முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ராமாயணத்திலே ராமபிரானின் தூதுனாக இலங்கைக்கு சென்று சீதா பிராட்டியை சந்தித்தவர் அனுமன். அதுபோல கிருஷ்ண அவதாரத்தில் தாயார் ருக்குமணிக்கு கொடுத்த ஓலையை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கொடுக்க தூது சென்றவர் கருடன். அனுமனும் கருடனும் பகவானின் தூதுவர்கள். இவர்களை மனமுருக வேண்டினால் நமது பிரார்த்தனைகள் வேண்டுதலை பகவானிடம் கொண்டு சேர்ப்பார் என்பது ஐதீகம். விஷ்ணு தலங்களில் கருடனுக்கு தனி சந்நிதிகள் உள்ளன. நாட்கள் பலன்கள். கருட பகவானை எந்த நாட்களில் வணங்கினால் என்னென்ன பலன்களை பெறலாம்? ஞாயிறு அன்று வணங்கினால் நோய் நீங்கும். திங்கள் அன்று வணங்கினால் குடும்பம் செழிக்கும்.
செவ்வாய் அன்று வணங்கினால் உடல் பலம் கூடும். புதன் அன்று வணங்கினால் எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். வியாழன் அன்று வணங்கினால் நீண்ட ஆயுளை பெறலாம். வெள்ளி அன்று வணங்கினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். சனி அன்று மோட்சம் கிடைக்கும். ஆகையால் கோயிலுக்கு செல்வார்கள். வீட்டில் இருப்பவர்கள் தினமும் கருடனை பார்த்து வணங்கி துதித்து வர நன்மைகள் பெறலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே யாருக்கு இளமையிலே மரணம் வரும் என்பதை, யாருக்கு பூரண ஆயுள் கிடைக்கும் என்பதையும், யாரெல்லாம் தற்கொலை செய்து கொள்வார்கள் என்பதையும் எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே கிரகங்களினுடைய சேர்க்கை மற்றும் ஜோதிட ரீதியான விதிகளை கொண்டு இதை நாம் அறிந்து கொள்ளலாம். தீர்க்க ஆயுள் பெற்றவருக்கு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இளமையிலே யார் மரணம் அடைவார்? எட்டாம் அதிபரும் சனியும் கூடி பன்னிரண்டில் நிற்க இளமையிலே மரணம் அடைகின்ற வாய்ப்பு அதிகமாக உண்டு. யாருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும்? லக்னாதிபதி பலம் பெறுவது, லக்னம் பலம் பெறுவது, ராசியாதிபதி பலம் பெறுவது, சந்திரன் பலம் பெறுவது, இரண்டாம் அதிபர் ஏழாம் அதிபர் ஐந்து ஒன்பதிலே பதினொன்னிலே பலம் பெறுவது, லக்னாதிபதி ராசியாதிபதி சர ராசிகளுக்குரிய அதிபதிகளாக மாறி சர ராசிகளிலே நிற்க வேண்டும். லக்னாதிபதி ராசியாதிபதி சந்திர ராசிகளுக்கு அதிபதியாகி உபய ராசிகளிலே நிற்க வேண்டும். லக்னாதிபதி ராசியாதிபதி உபய ராசிகளுக்கு அதிபதியாகி சர ராசிகளிலே நிற்க வேண்டும். லக்னாதிபதி சர ராசியாகி லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியாகவும் சர ராசியிலே நிற்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு பூர்ண ஆயுள் கிடைக்கும். லக்னம் சர ராசியாக இருக்க லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் உபய ராசியில் நிற்க தீர்க்க ஆயுள் கிடைக்கும். லக்னம் உபய ராசியாக லக்னாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதியாகவும் சர ராசிகளிலே நிற்க வேண்டும். சந்திரன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த அதிபரும் எட்டாம் அதிபரும் நட்பாக இருக்க வேண்டும். தீர்க்க ஆயுள் உண்டாகும். யாரெல்லாம் தற்கொலை செய்து கொள்கின்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கும்? லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபரும் ஆறாம் அதிபரும் புதனும் கூடி எட்டில் நிற்க தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்வார். மேற்கண்ட அமைப்பு எட்டாம் அதிபரை பார்க்க தூக்கு போட்டு தற்கொலை செய்வார். லக்னாதிபதி மூணாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி புதன் இவர்கள் ஐந்தில் நிற்க, ஐந்தாம் அதிபர் எட்டிலே நிற்க குரு பார்வையை பெற்றால் தப்பித்து விடுவீர். நாளை தினம் ஒன்பதாவது பாவம், அதாவது தந்தைக்கு உரிய பாவம் என்று அழைக்கப்படுகிறது பிதுர்ஸ்தானம், பிதுர்ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி என்று வர்ணிக்கப்படுகின்ற இந்த பாவங்களை நாளைய தினத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே எந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரும்? மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் என்ன பலன் தரும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுகிறது. புத்தாண்டு அருகாமையிலே வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதியிலே சுக்கிரனின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளையும் தாக்குகின்ற அந்த அமைப்பு இருந்த போதிலும் கூட சுக்கிரன் டிசம்பர் இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை மகர ராசியிலே இருக்கிறார், சஞ்சாரம் செய்கின்றார். இந்த நேரத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்கள் உண்டு. குறிப்பாக thulam மற்றும் viruchagam ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் என்பது இப்பொழுது இந்த பதிவிலே விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வெற்றி thulam ராசிக்காரர்களுக்கு இந்த சஞ்சாரம் மகரத்திலே சுக்கிரனுடைய சஞ்சாரம். வெற்றி பெற உழைக்க தொடங்குவீர்கள். உங்கள் நல்ல தன்னம்பிக்கை இருக்கும். எந்த பணியும் முழுமையாய் அறிந்து இருப்பீர்கள். பொய்யர்களிடமிருந்து விலகி இருக்கும் பிடி உங்களை எந்த வகையிலும் ஏமாற்ற முடியாது. எவ்வளவோ எதிர்ப்புகள் இருந்தும் உங்களுக்கு ஏற்றதை மட்டுமே செய்வீர்கள். நேரத்தை வீணடிக்காமல் சுறுசுறுப்பாய் வாழ்க்கையிலே முன்னேறுவீர்கள். எளிதில் தோற்கடிக்கும் ஆளுமை உங்களிடம் இல்லை. தோல்வி நேரத்தில் விரக்தி அடையாமல் வெற்றியை அடைவீர்கள். உங்களுக்கு சாகச மனப்பான்மை உள்ளது. பெண்கள் சகல சௌபாகியங்களுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறார். உங்கள் வாழ்வில் எதிர்பாராத பலன்கள் கிடைத்தால் அவற்றுக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வீர்கள். நிதி விஷயங்களில் பிரச்சனை இருக்காது. எதிர்பாராத பண உதவி கிடைக்கும். உங்களுக்கு எதிராக அலை வந்தாலும் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பல வகையான மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் தடைகள் வராமல் வெற்றியை நோக்கி செல்வீர்கள். நிதி வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். தொடங்கிய வேலையில் வெற்றி பெறுவீர்கள். வெளி நபர்களுடன் நிதி பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். வேறு யார் மீதும் நம்பிக்கை இல்லை. தவறுகளை மறந்து குடும்ப உறுப்பினருடன் மகிழ்ச்சியாக நடப்பீர்கள். சொந்த உபயோகத்திற்காக சொகுசு வாகனம் வாங்கவும் வயதானவருடன் கவனமாக இருங்கள். விடாமுயற்சியுடன் தொடங்கும் பணியில் வெற்றி வெற்றி பெற முடியும். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை மற்றவர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சகோதரன் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஆனால் பயண ஆசைகள் அமையாது. அடுத்தது viruchagam. நிதி பிரச்சனை இல்லை. குடும்ப உறுப்பினருடன் நிம்மதியாய் வாழ்வீர்கள். அன்புக்கு உரியவர்கள் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். திருமண வாழ்க்கையில் தம்பதிகளுக்கு இடையே நல்ல இணக்கம் இருக்கும். நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பணம் இல்லாவிட்டால் ஏற்படும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். யாரையும் வெறுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அனைவருடன் அன்புடன் நம்பிக்கையுடன் பார்ப்பீர்கள். உங்கள் சொந்த வேலைகளை பணிகளுக்கு முதல் முன்னுரிமை கொடுங்கள். நேரம் கிடைக்கும் பொழுது மற்றவர்களுக்கு உதவுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றன. குடும்ப பெண்கள் எடுக்கும் முடிவே இறுதியானது, உறுதியானது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்கும். முக்கியமாக கண் பிரச்சனைக்கு ஏற்படுத்தும். அதனால் கண் என்ற உறுப்பின் மீது அதிக கவனம் இருக்கட்டும். குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்விக்கின்ற வகையிலே பணிகளை செய்வீர்கள். சுயேட்சையாக வேலை பணிகளில் நல்ல லாபம் உண்டு. உங்கள் சகோதரர் அதீத நம்பிக்கை பிரச்சனைகளை உருவாக்கிறது. அவசர பேச்சு அன்பானவர்களுடைய உங்களிடம் இருந்து அந்நியப்படுத்தும்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு அன்பானவர்களை சந்திப்பீர்கள். நீண்ட யோசனைக்கு பிறகு புதிய வேலை பணிகளை தொடங்குவீர்கள். அதிகமாக யோசிக்காதீர்கள். உங்கள் விளையாட்டு உங்களுக்கு விளையாட்டு மனப்பான்மை உள்ளது. எனவே தோல்வியை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வீட்டில் தெய்வ சடங்கு நடைபெறுகிறது. மத நிறுவனங்களுக்கு உதவுங்கள். உங்களிடம் உள்ள நல்லொழுக்கத்தை அனைவரும் பாராட்டுவார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். குழந்தைகள் மற்றும் மனைவிக்கு விலை உயர்ந்த பரிசுகளை வழங்குங்கள். முடிந்தவரை தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதனால் ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். மேலும் அடுத்த பகுதி, கடைசி பகுதி, அந்த பகுதியிலே நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியுடன் பயன்படு மனச்ச மனசாட்சியுடன் செயல்படுத்துகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும், அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படுவீர்கள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சியை தரும். சகோதரர் வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவருடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சியை தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களும் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் அவசியம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் அவசியம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. கடகராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்பொழுது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினரால் தர்ம சங்கடமான நிலைமைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர் தர்ம சங்கடமான நிலைமைகள் ஏற்படக்கூடும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாய் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்ம வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்.
அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டு கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது நீங்கள் சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகள் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினக வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளும், பாராட்டவும் செய்வார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாய் இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகவும் நல்லது. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்கள் ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும்.
அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் உங்கள் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அனுமன் சாலிசா சுந்தரகாண்ட பாராயணம் அனுமனுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாய் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளில் குறித்த நேரத்தை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் பலவிதமான முயற்சிகள் சாதகமாய் முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாய் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளில் குறித்த நேரத்தை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். ஆனாலும் அதை நீங்கள் முறியடித்து முன்னேறுவீர்கள். வியாபாரத்தில் பலவிதமான முயற்சிகள் இன்றைய நிலையிலே சாதகமாய் முடியும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.